N D A கூட்டணி உடைந்து நொறுங்கி இருக்கிறது. N D A கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வெளியே போவதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கிட்டத்தட்ட கொஞ்சம் பூடகமாக பேசத் தொடங்கி இருக்கிறது. N D A கூட்டணியிலிருந்து இந்த கட்சி வெளியேறுவது என்பது பாஜகவினுடைய ஆட்சிக்கு, குறிப்பாக பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சிக்கு அடுத்த கட்ட தலைவலியாக மாறியிருக்கிறது. மோடி அவர்களுக்கு கூடுதல் பிரச்சனையை இந்த முறை மகாராஷ்டிரா கிளப்பி இருக்கிறது. கட்சியை நாம் மீண்டும் உடைச்சிட்டு வந்தது தப்பு, அங்கேயே போய் இணைஞ்சிடலாமா என்கிற ரீதியில் பேச தொடங்கி இருக்கிறார் அஜித் பவார் அவர்கள். மோடிக்கு மிகப்பெரிய தலைவலியாக, குறிப்பாக இடிந்து விழுந்த சிவாஜி சிலை கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆன பிறகும் கூட இன்னமும் அதற்கான உரிய காரண காரியங்களை பாஜக அரசு, N D A கூட்டணி அரசு மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியாம திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என மகாராஷ்டிராவிலிருந்து கள நிலவரங்கள் மோடிக்கு புதிய தலைவலியை கொடுத்திருக்கிறது. N D A கூட்டணி உடைந்து நொறுங்குகிறதா, எப்படி நகர்கிறது மகாராஷ்டிரா தேர்தல் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மகாராஷ்டிரா தேர்தல் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு மோடிக்கு பயம் இருந்தா தேர்தலையே தள்ளி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இதே போல ஒரு அக்டோபர் நவம்பருக்கு மாதத்துல ரெண்டு ஸ்டேட்டுக்கும் சேர்ந்து எலெக்ஷன் ஒன்றா நடந்தது. ஒன்று ஹரியானா, இன்னொன்று மகாராஷ்டிரா. இப்போ ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக தேர்தலை நடத்துகிறார்கள். இது என்னையா அது? இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் மூணுத்துக்கும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடந்தது. அஞ்சு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அதே தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடந்தது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் அதிமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு திமுக வந்தது. அங்கே திரும்ப மார்க்சிஸ்டுகளே ஜெயித்தார்கள். கேரளாவில் பினராயி விஜயனே மீண்டும் முதலமைச்சர் ஆனார். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி ஆனாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் வந்ததுன்னா எலெக்ஷன் அப்போ ஒன்றா தானங்க வரணும் அப்படின்னு கேட்டால் தெரியலையப்பா அப்படின்னு நம்முடைய தேர்தல் ஆணையம் என்ன காரணம்னு தெளிவாக சொல்லாமல் தேர்தலை தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம், இந்த ஐந்து ஆண்டுகளில், நான்கே முக்கால் ஆண்டுகளில் மூன்று கவர்மெண்ட்டை மகாராஷ்டிரா பார்த்துருக்கிறது. கடைசி கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு வருடங்களாக அங்கே ஆட்சியில் இருப்பது N D A கூட்டணி. அங்கே வந்து லோக்கலில் மகாயுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக அது ஒன்று தான் முழுமையான கட்சியாக இருக்குது. அந்த கட்சியில் மற்ற கட்சியிலேருந்து ஓடி வந்த பல பேர் இருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா உடைந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் போய் ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராகவே ஆயிட்டார். மூன்றாவது, சரத்பவாருடைய கட்சியை உடைத்து கொண்டு போய் தேசியவாத காங்கிரஸ் நான் தானே அவருடைய சொந்த அண்ணன் மகனான அஜித் பவார் அங்கே போய் நிதியமைச்சராகி துணை முதலமைச்சராகி இருக்கார். இப்போ அஜித் பவார் தான் ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டை வீசியிருக்கிறார்.
அவர் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளாக ரெண்டு முறை இதை சொல்லியிருக்கிறார். இந்த சமூகம் இருக்கே, இந்த சமூகம், அதாவது இந்தியாவில் நம்முடைய மக்கள் குடும்பத்தை உடைச்சு கூறு போட்டவங்களை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டாங்க, அதை அவங்க ரசிக்கவும் மாட்டாங்க, அது அவங்களுடைய அரசியலுக்கு நல்லதும் அல்லன்னு அவர் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு, கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். இது யாருக்கான செய்தி? நேரடியாகவே சித்தப்பா நான் திரும்ப வீட்டுக்கு வரேன் சித்தப்பா அப்படின்னு சரத்பவார்கிட்ட பேச வேண்டியது. ஏன்னா சரத்பவார் வேற விதமான பாலிடிக்ஸ் பண்ணுவார். கட்சியை உடைச்சி தன்னுடைய தம்பி பக்கம் பையன் கொண்டு போயிட்டாரு. கொண்டு போய் ஆட்சியை கவுத்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆயிட்டு தீபாவளிக்கு வீட்டுக்கு வர்றாரு, வந்து வாழ்த்து வாங்கிட்டு போறாரு. நீங்கள் ஒரு கட்சியை உடைச்சிட்டு போனாலே எதிர்கட்சியில போய் சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போனால் சாதாரணமாக விடுவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை செஞ்சாரு Sharad Pawar. அதுதான் சரத்பவாரினுடைய அரசியல் நீங்கள் வச்சுக்கோங்களேன். இப்போ அஜித் பவார் சொன்ன விஷயத்தை நம்ம நேரடியாக பார்த்துடலாம். த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Society doesn't like anybody breaking their own family, have realised my mistake. Ajit Pawar, நான் என்னுடைய தவறை உணர்ந்து விட்டேன், இந்தியாவில் நம்முடைய சமூகம் யாரையும் அப்படி ஏற்றுக்காது அப்படின்னு குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது அவர் எதை முன்னிட்டு குறிப்பிட்டார் அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய பாரம்பரியமான தொகுதி பாரமதி தொகுதியில் ரெண்டு பேர் போட்டியிடுறாங்க. ஏன்னா இப்போ கட்சி ரெண்டாக உடஞ்சிருச்சு இல்லையா? அஜித் பவாருடைய மனைவி சுனேத்ரா பவாரும் இந்த பக்கம் அவருடைய தங்கை சித்தப்பாவோட பொண்ணு கடந்த முறை எம்பியாக ஜெயித்த சரத்பவாரினுடைய மகள் சுப்ரியா சுலேவும் போட்டியிடுறாங்க. மிக நெக் டு நெக் போகணும்லாம் எதிர்பார்த்த வகையில் சுப்ரியா சுலேக்கு ஒரு பெரிய எட்ஜு கிடைச்சு அவங்க வெற்றியை அடைகிறார்கள். அதாவது தன்னுடைய அந்நியை எதிர்த்து தன்னுடைய வெற்றியை பதிவு செய்கிறார். அவங்களுடைய பாரம்பரியமாக சரத்பவாரினுடைய தொகுதியாக இருக்கக்கூடிய பாரமதி தொகுதியில் அவங்க வெற்றி அடைகிறாங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த வெற்றிக்கு பிறகு, அதாவது தன்னுடைய மனைவி தோற்ற பிறகு இரண்டு முறை அந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்து இப்போ கடந்த ஒரு மாசமா எலெக்ஷனில் சீட்டு பிரிக்கிறதுல கூட்டணிக்குள்ள தகராறு போகும்போது வெளிப்படையாகவே அவர் பேசியிருக்கிறார், என்னுடைய மனைவியை நான் என்னுடைய தங்கச்சிக்கு எதிராக நிறுத்தி இருக்கக்கூடாது அப்படின்னு பேசிட்டு அரசியல் எந்த காலத்திலும் வீட்டுக்குள்ள நுழைய விட்டுறாதீங்க அப்படின்னும் அவர் பேசியிருக்கிறார். இது எங்க நடக்குது அப்படின்னா, மகாயுதி அலையன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பிளிட் வந்து ஒன்றாக இருந்த காலகட்டத்தில் ஜெயிச்சாலே மறுபடியும் ஜெயிச்சதுனால தான் வருது. இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி மகாராஷ்டிராவில் நடக்குது. அதில் மூன்று கட்சிகள் நம்ம குறிப்பிட்டதை போல மூன்றில் ஒரு கட்சி தான் தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் தலைமையிலானது. அஜித் பவார் இப்போ எலெக்ஷன் நெருங்கக்கூடிய சூழல்ல மாநிலம் முழுக்க ஒரு ரேலி ரேலி கூட்டம், அவர் பயணம், நம்ம சசிகலா அவர் புரட்சி பயணம் போகிறாங்கல்ல, அதை விட கொஞ்சம் கூடுதலான வெயிட்டேஜ் உடைய பயணம்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு புரட்சி பயணம்னு அவர் அங்கே பிரச்சாரத்துக்காக தன்னுடைய பகுதிகளெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நடுவில் இதை பேசுகிறார். நல்லா கவனிக்கணும். இந்த பயணத்தை அவர் தொடங்கி இருப்பதற்கு ஆளுங்கட்சியாக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவோ அல்லது பாஜகவோ வெளிப்படையாக ஆதரவோ எதிர்ப்போ எதுவும் தெரிவிக்காம அவர் பாட்டுக்கு போட்டோம் அப்படின்னு கைட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது எங்கே நடக்குது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம், அவர் அவர் பேசக்கூடிய இடம் அப்படிங்கிறது கட்சிரோலி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் அவருடைய அந்த ப கூட்டத்துக்கு பொதுக்கூட்டம் மக்கள் சந்திப்புக்கு நடுவில் அவர் அங்கே பேசுகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, party leader and state minister Dharmarao Baba Atram's daughter Bhagyashree from crossing over to Sharad Pawar led N C P. இதில் என்ன அப்படின்னா, அங்கே Sharad Pawar சைடு, அதாவது இப்போ அவர் ஒரு தொகுதியில் இருக்கிறாரு. அந்த தொகுதியில் இவருடைய கட்சியில் இப்போ இவர் கூட இருந்து மினிஸ்டராக இருக்கக்கூடியவர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ராம், பாபா ஆத்ராம், தர்மராவ் பாபா ஆத்ராம்ங்கிறது அவரோட பேர். அவர் இவர் இவருடைய கட்சியில் இருக்காரு, இவர் கூட இருந்து மினிஸ்டராக இருக்காப்புல. அவருடைய, அதாவது இப்போ சிட்டிங் மினிஸ்டரோட பொண்ணு, அது உங்க பாரம்பரியமாக Sharad Pawar சைடு கிராஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அப்பாவை எதிர்த்து சொந்த மகளை களமிறக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை அங்கே பார்க்குறாங்க. இப்போ இது க களத்தில் ஃபீல்டில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. என்ன டிஸ்கஷன் அப்படின்னும் போது அது ஒரு விஷயமா மாறி இருக்கு. அப்போ அப்படி வரும் பொழுது வேண்டாம், நீ அப்பாவை எதிர்த்து, அதுக்கு அவர் பேசுகிறாரு, யாரும் தன்னுடைய மகளை வந்து ஒரு அப்பாவை விட அதிகமாக நேசிச்சிட முடியாது. கல் திருமணம் பண்ணி திருமணத்துக்கு பிறகு மகளை வந்து இன்னொரு வீட்டுக்கு வாழ அனுப்பின பிறகும் கூட எல்லா காலகட்டத்திலும் தன்னுடைய மகளுக்காக உறுதுணையாக நின்னவர் அவளோட அப்பா. இந்த இடத்துல அவர் கூட நின்று கல்யாணம் ஆகி போன பிறகும் இங்கே ஜில்லா பிரசிடென்ட்ல பிரசிடென்ட்டாக அவர் அங்கே ஆக்கியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய முனிசிபல் பஞ்சாயத்து அதனுடைய பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ உங்கள் அப்பாவே எதிர்த்து நீங்கள் வ நிற்க போறீங்களா பாக்யஸ்ரீ, இது நியாயமா அப்படின்னுட்டு அவர் கேட்குறாரு. நீங்கள் உங்கள் அப்பாவை ஆதரித்து அவர் ஜெயிக்கிறதுக்கு கூட வரணும், இந்த பகுதி வளரணும் அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் இந்த ஒரு இதை அப்படி கோத்து வாங்குறாரு. என்ன அப்படின்னா, நானே ஒரு உதாரணம், நான் என்னுடைய குடும்பத்துக்குள்ள அரசியலை விட்டுட்டு இன்னைக்கு நான் பாடுபட்டு நொந்து போய் லோலுபட்டு நிற்கிறேன் அப்படின்னா என்ன பார்த்தாச்சும் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பாக்யஸ்ரீக்கு செய்தி சொன்ன மாதிரியும் ஆச்சு, தன்னுடைய ஆற்றாமைய சரத்பவாருக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சொன்ன மாதிரியும் ஆச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு அஜித் பவார் இதை நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம கவனித்து பார்க்கணும். அங்கே மகாராஷ்டிரில இருந்து வரக்கூடிய செய்திகளும் அப்படித்தான் சொல்லுகிறது. அதாவது இப்போ முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அஜித் பவார் கூட்டணியில் தொடர்வாரா இல்லையாங்கிறத யாருக்கு தெரியும்னா அஜித் பவாருக்கே தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான இதுதான் ஃபீல்ட்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து இது திரும்ப வெளிப்படையாக பேசிட்டாருனாலும் இன்னமும் அவர் வந்து நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு இடங்களில் யாரு ஒரிஜினல் கட்சி நான் தான், சின்ன நான் தான்னு சொன்ன அஜித் பவார் ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கார். அவங்களுடைய சித்தப்பா அந்த கட்சியை உருவாக்கி விதை போட்டு வளர்த்து ஆளாக்கி தேசிய கட்சி அந்தஸ்துக்கெல்லாம் ஒரு காலத்தில் கொண்டு வந்த Sharad Pawar எட்டு எம்பிக்கள் ஜெயித்திருக்கிறார். எட்டு சீட்டு ஜெயிச்சவர் எங்க, ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சா நீங்க எங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. மகாராஷ்டிராவில் இருக்க இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில் ஒரே ஒரு எம்பி சீட்டை ஜெயிச்சுட்டு எனக்கு நீங்கள் எண்பது சீட்டாச்சும் கொடுக்கணும்னு அஜித் பவார் தொடர்ந்து கேட்டு வருகிறார். இதில் பிரச்சனை என்னன்னா, முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் அஜித் பவாருக்கும் ஆரம்பத்திலேருந்தே டேர்ம் சரியில்லை. இன்னொரு துணை முதலமைச்சரான தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கும் அஜித் பவாருக்கும் அதே போல டேர்ம் சரியில்லாமல் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தது. முதலமைச்சர் அனுப்பியிருக்கக்கூடிய அவர் துறை சம்பந்தப்பட்ட சில கோப்புகளுக்கு பணம் பாஸ் ஆகலை, அவருடைய திட்டங்களோ இல்லை இதுக்கு மூவ் ஆனாறதுக்கு நிதியமைச்சகத்தில் ஃபைல் அப்படியே நிற்கிது. நிதியமைச்சராக இவர் தன்னுடைய தொகுதிக்கு தன்னுடைய துறை சார்ந்து அனுப்பின கோப்புகள் கையெழுத்து போடப்படாமல் முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல் அது அங்கே அவருடைய டேபிளில் அப்படியே நிற்கிது. அரசே நடத்த முடியாமல் ஒரு டெட்லாக்கை நோக்கி மகாராஷ்டிரா அரசாங்கம் போயிருக்கிறது அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்போ அப்படி இருக்கும்போது இவரை உள்ளே வச்சுக்கலாமா? ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கு. அதாவது இப்போ ஷிண்டேக்கும் சிவசேனாக்கும் பார்த்தா கூட, அதாவது ஷிண்டேக்கும் உத்தவ் தாக்கரேக்குன்னா இவர் ஒன்பது சீட்டு ஜெயிச்சா அவர் ஏழு சீட்டு ஜெயிக்கிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு சீட்டு முன்ன பின்ன ரெண்டு சீட்டு முன்ன பின்னங்கிற மாதிரி வருது. ஆனால் ரெண்டு பேரும் பலமாக இருக்கும்னு காட்டுறாங்க. அப்போ உடைந்த பிறகும் கூட சிவசேனால ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்று ஒன்பது ப்ளஸ் ஏழுன்னு ஜெயிக்க முடியுது அப்படின்னா சேர்ந்து இருந்தால் என்ன ஆகுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சிவசேனா எந்த அளவுக்கு அதனுடைய ஓட் பேங்கை வச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அது போக ஆளுங்கட்சியாகவும் இருந்தார்கள். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சிலை இடிந்தது. இப்போ சமீபத்தில் அங்கே கடற்கரை ஓரத்தில் இருந்த சிலை சிலை இடிந்து விழுந்தது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த சிலை இடிந்ததற்கு மோடி நேரடியாக போய் நான் கை கூப்பி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சிவாஜியோட ஆன்மாக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு அவர் கையெடுத்து கும்பிட்டு பேசியதை மராத்திய மக்கள் அவங்க கண்ணுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, இது போக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே நான் நூறு முறை மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் பேசிட்டார். Devendra Fadnavis இன்னொரு பக்கம் பேசுறாரு. அஜித் பவார் இதுல எங்க உதாச்சுன்னா, இவர் சிவாஜி, சத்ரபதி சிவாஜியினுடைய கிட்டத்தட்ட ஏழாவது எட்டாவது தலைமுறையை கடந்த பேரன், அவருக்கு ஒரு எழுபது வயசுக்கு மேல. Sharad Pawar எண்பது வயசை கடந்தவர். இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு தெருவுல ஊர்வலம் போறாங்க. இந்த சிலை இடிந்து விழுந்ததற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இதெல்லாம் வந்து இமோஷனலாக மராத்திய மக்களை மகாராஷ்டிரா மக்களோடு தொடர்புடையது. சிவாஜியினுடைய கான்செப்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஐக்கான். நீங்கள் தமிழ்நாட்டில் பெரியார் எப்படி ஒரு ஐக்கானாக வைத்து ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு அவரை பிடிக்கும். அது அவரை முகத்தை காட்டி ஓட்டு விழுதா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. ஆனால் அவரை இந்த ஸ்டேட்டினுடைய ஒரு ஐக்கானாக பார்க்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அங்கே வந்து நீங்கள் தொடக்கூடாத ஒரு ஐகான் அப்படின்னா ஆப்வியஸாக சத்ரபதி சிவாஜி தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா கட்சிகளும் அங்கே போய் நிற்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல இடிந்து விழுந்ததுக்கு பிரதமர் போய் பேசி அவர் வந்தாலும் கூட இது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக அப்போதைய பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மகாராஷ்டிராவில் ஒரு சிவாஜி சிலையை திறந்து வைக்கிறார். இது அறுபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நேரு திறந்து வைத்த சிலை இன்னைக்கு வரைக்கும் எத்தனை மழை, எத்தனை இடி, எத்தனை புயல், எத்தனை காற்று எல்லாத்தையும் பார்த்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் மோடிஜி மோடிஜின்னு இருக்கிற இவர் திறந்து வச்சது எட்டு மாதம் கூட தாங்கலையே, நீங்கள் என்னத்தை தான் கட்டினீங்கோ அப்படின்னுட்டு அங்கே எல்லாரும் கேள்வியை வளைச்சு வளைச்சு எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. மோடியினுடைய அப்பாலஜி, அவர் வந்து போய் மன்னிப்பு கேட்டால் என்றாலும் கூட அது மக்களிடம் நடக்கக்கூடிய தேர்தல், தேர்தலை ஒட்டி மக்களிடம் அது கனெக்ட் ஆச்சானா அந்த அது மிகப்பெரிய தவறு, அதுக்கு இந்த மன்னிப்பு போதாதுங்கிற மாதிரி தான் கிரவுண்டில் உணர்வு இருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கிறது. The fall of the statue is an assault on the legacy which represented an inclusive vision marked by his equal respect of Hinduism and Islam and giving adequate space to Hindus and Muslim in his army. தன்னுடைய சத்ரபதி வீர சிவாஜி அவரது அவர் வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம இடம் கொடுத்து தன்னுடைய படையில் இடம் வைத்திருந்தார். அந்த சமத்துவத்தை அவர் பேணினார், மத நல்லிணக்கத்தை பேணினார். இதுக்கு எதிராக அந்த லெகசியவே நீங்க ஆட்டம் கண்டு பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இதுதான் நம்ம கவனிக்க வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது குறித்து யார் ஒரு டீட்டெயில்டான ஆர்டிகல் எழுதியிருக்காங்க அந்த ஒயரில் அப்படின்னா எஸ் என் சாஹு அவர்கள். ஒய் த மகாயுதி ஒயரில் ஒரு detailed piece, why the Mahayuti government can't afford to forget about the fall of Shivaji statue yet. ஏன் இப்போது வரை மகாயுதி கவர்மெண்ட்னால அதுக்கான விலையை கொடுக்க முடியல? அதாவது மக்களை மறக்க வைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க, எவ்வளவோ செஞ்சு பார்க்குறீங்க, ஆனால் அது செட் ஆகலை அப்படின்னு அவர் ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கிறார். ஏன்னா சிலைகளுக்கு உண்டான அரசியல் என்பது மிக மிக சுவாரஸ்யமானது. கடந்த காலத்தில் இவரோட நீங்கள் திலகருக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா பிளேக் நோய் வருதுன்னு எலிய கொல்ல சொன்னதுக்காக பகவான் பெருமா இவர் இருக்காரு பிள்ளையாருடைய வாகனம், அதை கொல்ல பார்க்குறீங்களா, இவங்க ஹிந்து விரோதிகள் அப்படின்னு சொல்லி சுதந்திர போராட்ட காலத்திலே எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துவோம் அப்படின்னு பிள்ளையாரை தொட்டு நகர்ந்து வந்தவர் திலகர். அன்றைக்கு பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திங்கிற ப்ரொசஷனில் இவங்க எந்த அளவுக்கு இந்துக்களாக ஒன்றுபட வேண்டும்ங்கிற குரலை எழுப்பி நகர்த்தினாங்க அப்படிங்கிறது ஒரு தனி ஈக்குவேஷன் சுதந்திர போராட்ட காலகட்டத்திலேயே. அந்த விநாயகர் சிலையை எடுத்துக்கொண்டு சிவசேனாவாக வளர்ந்து வந்து மராட்டி ப்ரைடை பேசி ஒரிஜினல் மராத்தியாக, அதாவது ஒருங்கிணையனும் பெருமைப்படணும்னு பேசி கட்சியை வளர்த்து நான் மராத்தியஸ்க்கு எதிராக கொழுந்து விட்டு எரியக்கூடிய அரசியலை செய்து பால் தாக்கரேவினுடைய மகனாக இருந்து அந்த லெகசியை தூக்கி பிடிக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேக்கு இந்த சில விஷயம் கிடைச்சா சும்மா விடுவாரா அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஸோ இதுதான் நம்ம அடுத்த கட்டமாக கவனித்து பார்க்க வேண்டியது. அஜித் பவார் இந்த கூட்டணியை விட்டு வெளியே வரப்போகிறாரா அப்படின்னா சீட்டினுடைய எண்ணிக்கை தான் அதை முடிவு செய்ய போகிறது அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. ஆனால் இன்னொரு த பக்கம் என்ன அப்படின்னா, உத்தவ் தாக்கரேவோ அல்லது காங்கிரஸோ அஜித் பவார் திரும்ப வருவதை ஏற்றுக்கொள்வார்களா என்கிற மில்லியன் டாலர் கொஷினும் இருக்கு. ஏன்னா Sharad Pawar ஒரு பீயிங் ஒரு எல்டஸ்ட்டு, ஒரு ரொம்ப வயதான முதிர்ந்த அனுபவசாலி அப்படிங்கிற வகையில் அவருக்கான ஒரு மரியாதை இருக்கிறது. ஆனால் போனவனை திரும்ப சேர்த்துக்கிட்டா இவர் என்னவாக மதிக்கப்படுவார், இவருக்கான ஸ்பேஸ் எப்படி அகாமடேட் ஆகும், சொந்த கட்சியாகவே இருந்தாலும் கூட. அப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு கூடுதல் சீட்டு கேட்பீங்களா? இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. ஸோ அதுக்கு நம்ம அடுத்தடுத்த நிலைகளை தான் விடை காண முடியும். ஏன்னா Amitshah வும் மோடியும் இப்போ உள்ளபடியே மண்டகாச்சல்ல இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா ஒரு தெளிவு பெறாமலே இருப்பது என்பதும், ஆளுங்கட்சி அதுவும் குறிப்பாக இந்தியாவிலேயே மிக வளம் பொருந்திய செல்வ வளமிக்க ஒரு ஸ்டேட்டை இழக்குது அப்படின்னா அதனோட அது எந்த அளவுக்கு தங்களுக்கு விலை கொடுக்கும் என்பது இவர்களுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால ஒரு தயக்கத்தோட தான் மோடியும் Amitshah வும் இந்த மகாராஷ்டிரா தேர்தலை அணுகி கொண்டிருக்கிறார்கள். இது அடுத்தடுத்த நிலைகளில் எப்படி போகிறது, இவருடைய இந்த விஷயம் மகாராஷ்டிராவில் மராத்தியம் என்பது பாஜகவினுடைய NDA கூட்டணியின் முதல் விரிசலை ஏற்படுத்தி இருக்கிறது. அது அடுத்தடுத்து எவ்வளவு பெரிதாகிறது. ஷிண்டே முதலமைச்சர்னு சொல்லலாம், அவர் என்ன சொல்ல போறார், அவர் தரப்புல ஒரே ஒருத்தர் உள்ள இதுவாக இருக்கார், கேபினெட்ல இணையமைச்சராக இருக்கார், இதெல்லாம் எப்படி வெடிக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் அப்டேட்ஸோட பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.